நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா நம்ம அந்தியூர் தேர் திருவிழாவில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வண்டி மாடுகள் ஒரு 35 உருப்படிகள் கொண்டாந்துருக்காங்க. அண்ணன் தான் கொண்டாந்துருக்காரு. எல்லாமே காங்கேயம், லம்பாடி, பூர்ணிக்கண்ணு எல்லாமே கலந்துருக்கு. ஒவ்வொன்று என்னென்ன வேலையோட இருக்குது, என்ன எதுன்னு டீட்டெயில் கேட்டலாம். விலை நிலவரமும் அப்படியே கேட்டலாம். கான்டாக்ட் நம்பர் வாங்கி வீடியோவில் கொடுத்துட்றோம். தேவைப்படுறவங்க சந்தைக்கு வர முடியாத பட்சத்தில் வீடியோ பார்த்துட்டு கான்டாக்ட் நம்பர் யூஸ் பண்ணிட்டு வண்டி எருதுகள் வேணா வாங்கிக்கலாம். அப்படியே அண்ணங்கிட்ட போயிடலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கண்ணா.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க, உங்கள் பேர்?
நாங்கள் கோபி செட்டிப்பாளையத்துக்கு பக்கம் பெரிய கட்டுப்பாளையத்துலேருந்து வரோம்.
பெரிய கரட்டுப்பாளையம். சரி சரிங்க.
ஆமாம் ஆமாங்க.
நீங்கள் எப்படி விவசாயியா இல்லை வியாபாரிங்களா?
உள்ள வியாபாரி தானே.
வியாபாரி தான்.
வியாபாரி தான்.
Welcome to Tamilsingam channel.
என்னென்ன மாதிரி மாடுகள் உங்ககிட்ட கிடைக்குண்ணா?
எங்ககிட்ட எல்லா விதமான மாடுகளும் கிடைக்குது.
எல்லா விதமான மாடுகளும்
காலேஜ் மாடு, எருது, வண்டி எருது எல்லாமே இருக்குது.
எல்லாமே இருக்கு. சரி, நான் இன்னைக்கு வந்து 35 உருப்படி கொண்டாந்துருக்கேன்னு நீங்க அப்படியே பார்த்துடலாங்களா?
ஆமாங்க.
ஃபர்ஸ்ட் வண்டி எருதுகள் பத்தி பார்த்துருவோங்க.
பார்த்துட்டு பாருங்க. ஆ சரிங்க.
ஃபர்ஸ்ட் ஜோடி எதுனா? இது ரெண்டு ஜோடிங்களா?
ஆ இது ரெண்டு ஜோடிண்ணா.
இது ரெண்டுமே ஜோடி.
ஆமாம்
காங்கேயம், பியூர் காங்கேயம்.
ஆமாங்க ஆமாங்க.
பார்க்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. என்ன காய் அடிச்சாச்சுங்களா?
ரெண்டு காய் அடித்து எல்லா பழக்கமெல்லாம் உழவு பழக்கம், வண்டி பழக்கம் எல்லாமே இருக்குது.
வண்டி பழக்கம் உழவு பழக்கத்தோடு இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
என்ன விலைனா வருது?
ரெண்டு பல் நாலு பல்லுங்க.
ஓ, இது 2 பல்லு, அது 4 பல்லு.
ஆமாங்க.
இடம் விலை கரெக்டாக நிற்கிதுங்களா?
அதெல்லாம் கரெக்டாக நிற்குதுண்ணா.
சரி சரிங்க.
75 ரூபா சொன்னோம்ண்ணா.
75 சொல்றீங்க.
ஆ
ஃபைனல் விலைக்கு இது அனுசரிச்சு தருவீங்களா?
கிட்ட வந்தால் முன்ன பின்ன பேசி அனுசரித்து கொடுத்துடலாம்ண்ணா.
கிட்ட வந்தால் அனுசரிச்சு தரலாம்.
ஆமாங்க.
சரி ஓகேண்ணா. அப்படியே அடுத்த ஜோடி இது ரெண்டுங்களா?
ஆ இது ரெண்டு ஜோடிண்ணா. இது ரெண்டும் இன்னும் பல்லே போடல.
பல்லே போடல. ஆனால் பார்க்குற நல்லா சைஸ் ஜம்முன்னு வந்திருக்க மாட்டிருக்குங்க.
ஆ ஆ ஆமாங்க.
நல்லா இந்த இன்னும் பல்லு சேர்ற கண்டிஷன்ல பார்த்தீங்கன்னா இந்த இதுல மணப்பாறையில் இருக்கிற பெரிய பெரிய எருதுகள் மாதிரி வரும்.
ஆ அதில் விட பெருசாக வரும்ண்ணா.
அதை விட பெருசா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமாங்க
இது பல் போடாத மாடு ரெண்டுமே.
ஆமாங்க.
இந்த எருது ரெண்டுமே என்ன ரேட்டு வருங்க?
இது ரெண்டும் 1.25 சொன்னோம்ண்ணா.
1.25.
ஆமாம்.
இதுக்கு வண்டி பழக்கம் உழவு பழக்கம் எல்லாமே இருக்கு.
ஆ வண்டி உழவு எல்லா பழக்கமுமே இருக்குண்ணா.
இது வந்து விவசாய வேலைகளுக்கு யூஸ் பண்ணிட்டு இருந்ததுங்களா?
ஆமாம் ஆமாம். விவசாயம் ஓட்டிகிட்டு இருந்த வண்டி தான்.
ஓட்டிட்டு இருந்த வண்டி தான், மாடு தான்.
ஆமாம் ஆமாங்க.
என்ன ரேட்னா வருது?
1.25 சொல்லுதுண்ணா.
1.25. ஃபைனல் என்ன விலைன்னா முடிக்கலாங்க?
ஃபைனல் கிட்ட வந்தால் முன்ன பின்ன பேசிக்கலாம்.
முன்ன பின்ன கட்டுரையார் விலையா இருந்தால் அனுசரித்து வாங்கிக்கலாம்.
ஆ அனுசரித்து கொடுத்துடலாங்க.
சரி ஓகேங்க. அப்படியே அடுத்த ஜோடி இதுவும் இதுவுங்களா?
இது ரெண்டு ஜோடி.
இந்த காரி ப்ளஸ் மயிலை ரெண்டுமே வட்ட கொம்புல சேர்றதுங்களா?
ஆமாங்க
ஒன்று பழைய வர்க்க கொம்பு, இன்னொன்று வட்ட கொம்பு.
ஆமாங்க ஆமாங்க.
என்ன விலைனா வரும் அது?
ரெண்டும் 1.20 சொல்லுதுண்ணா.
ரெண்டும் சேர்ந்து 1.20. பல்லுனா
ஆ பல்லு 6 பல்லுன்னா ஒன்று முளைப்பல்லு.
6 பல்லு ஒன்று, முளைப்பல்லு ஒன்று.
ஆமாண்ணா.
சரி சரிங்க. 1.20 சொல்றீங்க. பேசுனா அனுசரிச்சு தரலாம்.
ஆமாங்க. அனுசரித்து கொடுத்துடலாம்ண்ணா.
சரி ஓகேண்ணா. அப்படியே அடுத்து
அது ரெண்டு இருக்கு.
அது ரெண்டு அந்த ஜோடிங்களா?
ஆமாண்ணா.
இது ரெண்டுமே ஜோடி.
ஆமாங்க.
இது என்ன கருந்தாரையில் இருக்க மாட்டிருக்குங்க?
ஆமாங்க.
கருந்தாரையில் சேர்ற மயிலி ஒன்று, பியூர் மயிலி ஒன்று. எந்திரிங்க.
ஏய்,
எல்லாமே காதடிச்சு காய் அடிச்சு சீர் பண்ணிட்டாங்க.
எல்லா பழக்கத்துக்காகவும் நான் மணல் வண்டியிலேருந்து ஓட்டிக்குது.
ஓ, மணல் வண்டியிலிருந்து எல்லாமே லோடு வண்டி முதல் கொண்டு அடிச்சுக்கலாம்.
எல்லாம் ஓட்டிக்குது. அதில் எது வேணா எந்த இடத்துக்கு வேணாலும் பயக்க வேண்டியது இல்லை.
சரிங்க. இது ரெண்டுமே இப்படி சேட்டை எதுவும் இருக்குண்ணா?
நல்ல சேட்டுண்ணா. வண்டிக்கெல்லாம் போட்டுட்டா ஸ்பீடு நல்ல ஸ்பீடு.
ஸ்பீடெல்லாம் நல்லா போகுங்க. சரி சரிங்க. இது ஜோடி என்ன ரேட்டு வருதுங்க?
ஜோடி 1.40 சொல்லுதுண்ணா.
1.40. பல் சேர்ந்ததுங்களா?
ஆமாண்ணா.
பல் சேர்ந்தது 1.40 சொல்கிறாங்க. சரி ஓகேண்ணா. அப்படியே அடுத்து லம்பாடி பூர்ணிக்கண்ணுன்னு சொல்லலாம்.
அடுத்து லம்பாடி. ஆமாங்க.
இது என்ன விலை வருங்க?
இது ரெண்டு 1.35 சொல்லுதுண்ணா.
1.35 சொல்கிறீங்க.
நேரில் வந்து அனுசரித்து பேசிக்கலாம்.
அனுசரித்து பேசிக்கலாம். இது பல்லுங்க?
பல்ல அவர்வல்ண்ணா.
6 6 பல் தரத்தில் இருக்கு.
ஆமாம்.
இது வந்து என்ன வேலைக்கு யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்க?
இது தோட்டத்து வேலையை ஓட்டிட்டு இருந்தேண்ணா.
தோட்டத்து வேலை. இதுலயே ரேக்லாக்கு ஓடுற மாதிரி கன்றுகள் வேணுனாலும் மாடு வேணுனாலும் கிடைக்குங்களா?
எது வேணாலும் நம்மகிட்ட இருக்குண்ணா, வாங்கிக்கலாம்.
எது வேணுனாலும் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
சரி ஓகே. அப்படியே அடுத்து பார்த்துடலாங்க. அது ரெண்டு ஜோடிங்களா?
அது ரெண்டு ஜோடிண்ணா.
இந்த ப்ளூ கலர் அடிச்சிருக்கிறது ரெண்டுமே ஜோடி. இது ரெண்டுமே என்ன ரேட்னா வரும்?
இது ரெண்டும் 1 ரூபா சொல்லுதுண்ணா.
1 ரூபா சொல்றீங்க.
ஆமாங்க.
பல்லுங்க?
பல்லு கடப்பல் முளைச்சிருச்சு ரெண்டு.
கடமுளப்பு. 1 ரூபா சொல்றீங்க. ஃபைனல் விலை பேசினா அனுசரிக்கலாம்.
அனுசரித்து கொடுத்துடலாண்ணா.
சரி ஓகேண்ணா. அப்படியே அடுத்து அடுத்து இங்க இருக்கிறது இதுவுமா அதுவுங்களா?
இது மாதிரி ஒத்தை கொடுத்துட்டோம். இதுதான் இருக்கு.
ஓ, இது ஒத்த மாடு தான் இருக்கு.
ஒத்தை கொடுத்துட்டோம்.
மாடு நல்லா படா சைஸில் இருக்க மாட்டிருக்கு.
ஆமாங்க.
இது பூர்ணிக்கண்ணு தான்.
கரும்பு வண்டி ஓட்டிட்டு இருந்த மாதிரி.
கரும்பு லோடு அடிச்சிட்டு இருந்ததுங்களா?
ஆமாங்க.
இப்போ பாரமெல்லாம் வச்சா அசால்ட்டாக இழுத்துட்டு போவாங்க, பயப்பண்ணுங்கிறது இல்லை.
எந்த இடத்துக்கு பயம்? 5 டன் வரைக்கும் கட்டி ஓட்டிக்குது.
5 டன்னு முட்டும். எங்கப்பா இது சராசரி 2 மாடு சேர்ந்தீங்கன்னா எத்தனை டன் வெயிட் இழுக்குங்கண்ணா?
5 டன் 6 டன் வச்சு அப்படியே அசால்ட்டாக கரும்பு கட்டுக்குள்ளேயே வரும்.
அதனாலதான் பூரணிக்கன்னு ஃபேமஸ்ஸு, லோடுக்குன்னே ஃபேமஸ்.
ஆமாங்க. ஆமாம்.
சரி ஓகே. இது வந்து என்ன ரேட் வருங்க ஒத்த மாடு மட்டும்?
இது ஒத்ததாக இருக்குன்னா 65 ரூபா சொல்லுது.
65. இது வளர்த்து மாடா இடத்து மாடாண்ணா?
வளர்த்து மாடுண்ணா.
வளர்த்து மாடு. சரி ஓகேண்ணா. அப்படி அது பார்த்துடலாங்க. அது ரெண்டு ஜோடிங்களா?
அது ரெண்டு ஜோடிண்ணா.
இது திருகொம்புல சேர மாட்டிருக்குங்க.
ஆமாம், திருகுமுங்க.
ரொம்ப சும்மா 1.5 அடிக்கு மேலே வர மாட்டிருக்கு.
வரும் வரும்.
நல்லா வயசான மாடு.
ஆமாங்க.
நல்லா அதுக்கு தகுந்த மாதிரி பக்குவம் நல்லா இருக்கும், வேலையும் இருக்கும், கரெக்டாக இருக்கும். இது என்னென்ன ரேட் வருது ஜோடி?
இது 1.30 சொல்லுதுண்ணா.
1.30 சொல்கிறீங்க. சரி ஓகேண்ணா. அடுத்து அந்த பூரணி கன்று, அது போக பூரணி கன்றுகளும் கொண்டாந்துருக்காங்க. இது வந்து எத்தனை மாதம் கன்று இருக்குண்ணா?
இதெல்லாம் வந்து ஒரு 8 மாதத்துக்கு என்ன ஆச்சுண்ணா.
8 மாதம் தான் இருக்கும். 8 மாதத்துல நல்லா ஹைட்டு வெயிட்டுமா இருக்க மாட்டிருக்குங்க.
ஆமாங்க. ஆமாங்க.
இதுல ஜோடி எதுனா? இது அது ஜோடிங்களா?
அது ஜோடி.
இந்த ரெண்டுமே ஜோடி. ஜோடியா என்ன ரேட்னா வரும்?
ஜோடி 60 ரூபா சொல்லுதுண்ணா.
60 ரூபா சொல்றீங்க. பேசினா அனுசரிச்சு தரலாம்.
பேசினா அனுசரிச்சு கொடுத்துலாங்க.
இதுல சுழியெல்லாம் எந்த கோளாறுகள் இல்லைங்க, எந்த கோளாறு கிடையாது.
அதெல்லாம் எந்த கோளாறும் இல்லைண்ணா.
அதே மாதிரி இந்த இதோட ஜோடிங்க அங்க படுத்துட்டு இருக்கிறது அந்த லாங்ல.
இதோட ஜோடி அதுங்க படுத்துருக்கிறது தான்.
இது என்ன ரேட் வருதுங்க?
இது ரெண்டு 60 ரூபா சொல்லுதுண்ணா.
60 ரூபா ரேஞ்ச் சொல்றீங்க.
இது 60 ரூபா சொல்றீங்க ஜோடி.
ஆமாங்க.
இதுவுமே இங்க இருக்கிற கண்ணும் ப்ளஸ் இங்க இருக்கிற கண்ணும் சேர்ந்து 60 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாங்க.
இது எத்தனை ஒரு 8 மாசம் இருக்குங்களா? அப்போ
ஆ, வருஷத்துக்குள்ளே இருக்கும்.
வருஷத்துக்குள்ள இருக்கும். அது ஒத்த மாடுங்களா?
ஒத்த வண்டி.
ஒத்த காலை மட்டும் ஒன்று தனியா இருக்கு. அது என்ன ரேட்னா வருது?
அது 30 ரூபா சொல்லுதுண்ணா.
30 ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க இந்த காலக்கண்ணு மட்டும். சரி ஓகே, நான் அப்படியே அந்த ரெண்டு ஜோடியும் பார்த்துருவோம். இது வந்து என்ன ரேட்னா வரும் இந்த ஜோடி ரெண்டு?
அது ரெண்டு 70 ரூபா சொல்லுதுண்ணா.
70 ரூபா.
ஆ,
ஏன் இது மட்டும் ரேட் அதிகம்?
எல்லாம் சுத்தத்துலேயும் இருக்குண்ணா. வண்டி சைக்கிள் தட்டால் ஓடிக்குது.
ஓ, சைக்கிள் தட்டான்ல பழக்கமே பழக்கியிருக்காங்க. இது காங்கேயங்கண்ணுங்களா ரெண்டும்?
ஆ, இது ரெண்டு காங்கேயங்கன்று, ஒன்று கிடாரிக்கன்று, ஒன்று காலக்கன்று.
கெடாரி ஒன்று காளை ஒன்று.
ஆமாங்க.
என்ன ரேட்னா வருது கெடாரி கண்ணு?
கிடாரிக்கன்று 28 ரூபா சொன்னுங்க.
சரிங்க.
காலக்கன்று 17 ரூபா சொன்னுங்க. 17ங்க.
17. எத்தனை மாசம் கண்ணு இருக்கும் ஒவ்வொன்றும் சராசரியா?
எல்லாம் ஒரு 8 மாதத்துக்கு என்ன ஆச்சுங்க.
8 8 மாச கண்ணு தான்.
ஆமாங்க.
அதுவா கலப்பின மாடுகள் கன்றுகள் வேணாலும் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும்.
ஆ, அது எல்லாமே கிடைக்குங்க நம்ம.
பூச்சிக்காலை உங்களுதான்?
ஆமாம், மாடுங்க.
பூச்சிக்காலையே மாடு, காங்கேயம் பசு,
ஆமாம், சென மாடுங்க. இன்னொரு 20 நாள் டைம் இருக்குதுங்க.
காரிங்களா?
ஆமாங்க.
காங்கேயத்திலே காரி பசு, நிறைய மாத சினையான பசு இது. ஒரு 20 நாள்ல கண்ணு ஈனீருன்னு இருக்காங்க. நல்ல பெருங்குட்டு வர்க்க பாக்குறதுக்கு நல்ல ஜம்முன்னு இருக்கு.
ரெண்டா நீத்து 6 பல்லு.
ரெண்டா நீத்து 6 பல் தான். பாலெல்லாம் எத்தனை கொடுக்குது?
பால் தலையத்திலே 2 லிட்டர் கறந்துருக்கு.
தலையீத்துலேயே 2 2 லிட்டரு.
இப்போ காரிக்கால சேர்த்திக்குது.
காரிக்காலை சேர்த்துருக்கீங்க. அப்போ காராங்கால இல்லைன்னா காராம்பசு உழுவுறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு.
ஆ, இருக்கு இருக்கு வாய்ப்பு.
சரி சரிங்க. இது வந்து என்ன விலை சொல்றீங்கண்ணா?
இது விலை 1.5 சொல்லுதுண்ணா.
1.5 சொல்றீங்க. ஃபைனல் விலை பேசினாக்கி இது அனுசரிச்சு தருவீங்களா?
ஆ, பேச நேரில் வந்து பேசினா அனுசரித்து கொடுத்துடலாம்.
அனுசரிச்சு கொடுக்கலாம். சரி ஓகே, அப்படியே சரி ஓகே. நான் இப்போ இந்த மாதிரி மாடுகள் கன்றுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாங்களா?
ஆ, கான்டாக்ட் பண்ணிக்கலாண்ணா.
அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
95 78 81 83 43.
ம் ம் 43.
3ங்க.
கோபியில் எந்த ஏரியாங்க?
கோபியிலேருந்து பெரிய காட்டுப்பாளையம்.
பெரிய கரட்டுப்பாளையம். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வர நண்பர்களுக்கு கொஞ்சம் விலையை அனுசரித்து நல்ல தரமான மாடுகளை கொடுங்க.
அனுசரித்து கண்டிப்பாக கொடுத்துடலாண்ணா.
சரி ஓகேண்ணா, thank you. மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.